judo விளையாடுங்க, rammi விளையாடுங்க, இங்கே உங்களுக்கு லட்சக்கணக்கில் கிடைக்கும், கோடிக்கணக்கில் கிடைக்கும். நண்பர்களே, என்னுடைய சேனலில் நீங்கள் பார்க்குறீங்க, வீடியோஸை பார்க்குறீங்க, வீடியோஸை நிறைய பேர் பார்க்குறாங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, ஃபாலோ பண்ணுறவங்க ரொம்ப கம்மியாக இருக்கிறீங்க. எல்லாருமே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வேண்டாம், ஒரு ரெண்டு மூணு லட்சமாக இருக்க வேண்டாமா? எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணுறவங்கள, சப்ஸ்கிரைப் பண்ணவங்கள ஏமாற்ற மாட்டேன். அதாவது judo விளையாடுங்க, rammi விளையாடுங்க, rammi விளையாடுற விளையாடுறவங்களை என்கரேஜ் பண்ணுறது அதெல்லாம் பண்ண மாட்டேன். judo விளையாடுங்க, உங்களுக்கு லட்சக்கணக்கில் கிடைக்கும், கோடிக்கணக்கில் கிடைக்கும், அதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னுடைய வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மோசமாக இருந்தால் கமெண்ட் அனுப்புங்க, நல்லாவே இல்லை முக்கத்தனமாக இருக்குன்னு சொல்லுங்கள். தொடர்ந்து இணைவோம். நன்றி.